சுவாமியே சரணமையப்பா. மகர ஜோதிக்கான நடை திறப்பு ஆனதுக்கப்புறம் கூட இன்னும் sabarimalaயில் கட்டுக்கடங்காத கூட்டம் இருக்குது. இந்த டயத்தில் பெரிய பாதை திறந்துருப்பாங்க. சரி, பெரிய பாதையில் கொஞ்சம் சாமிங்கெல்லாம் வந்து பிரிஞ்சு வரும்போது கொஞ்சம் கூட்டம் குறையும் அப்படின்னு எதிர்பார்த்தா பெரிய பாதையிலையும் ஒரு சில கஷ்டங்கள் அவல நிலையே சாமிங்களுக்கு தொடர்ந்துட்டுருக்குது. அதை பற்றின அங்கேருந்து ஒரு சாமி எனக்கு அனுப்பின வீடியோ மற்றும் ஆடியோ தான் உங்களுக்கு பதிவிட்டிருக்கேன், கேளுங்க.
பெரிய பாதை நேற்று மூணு மணிக்கு ஆரம்பிச்சிருந்துச்சி. ரெண்டரை மணிக்கு பெரிய பாதை ஆரம்பித்தோம். இந்த தான் அப்படி இப்படின்னு வலிச்சுன்னு வந்துட்டு அதுதான் வந்தாச்சு. நாலரை அஞ்சு மணிக்கெல்லாம் அஞ்சரை மணிக்கு கரெக்டாக அதுதான் வந்து குளிக்க ஆரம்பித்தோம். குளிச்சுட்டு ஏறலான்னு பார்த்தா அது கொஞ்சம் தூரம் முன்னே செக் போஸ்ட் வச்சு க்ளோஸ் பண்ணிட்டான். கேட்டால் யானை வந்துச்சான். ஓப்பன் பண்ண ஓப்பன் பண்ண பார்த்து வெயிட் பண்ணால் ஏழு ஏழரை வரைக்கும் ஓப்பனே பண்ணலை. அப்புறம் கேட்டால் காலைல மறுநாள் எட்டு மணிக்கு தான் ஓப்பன் பண்ணுவேன், பொழுது விடிஞ்சாதான், அது வரைக்கும் ஒன் டே நீங்கள் இங்கே தான் இருக்கணும்ன்ட்டான். ஒன்றும் என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியல. அப்புறம் அங்கேருந்து மூவாயிரரூவா சும்மா ஏழு பேருக்கு காசு கொடுத்து pamba வுக்கு வந்தோம். ஆக்சுவலாக இது பிஸ்னஸ் ஆக்கிட்டாங்க. ஏன்னா வாண்டடாக நிறுத்திட்டு நைட்டோ நைட்டாக ஒரு நாள் ஸ்டே பண்ண முடியாதுன்னு ஃபுல்லாக காரில் ஆட்டோவில் வர மாதிரி ஃபுல்லாக அங்கே ஸ்டாண்டே போட்டான். அழுதா டு pamba, அழுதா டு நிலக்கல்ட்டு அந்த மாதிரி பிஸ்னஸ் ஆக்கி வச்சுட்டாங்க. அதனால நேற்று வேறு வழி இல்லாமல் அதில் வந்து இங்கே இறங்கணும். இறங்கிட்டு தான் கூட வந்த சாமி நடக்க முடியாமல் மாட்டினதுனால பொறுமையாக pamba வந்து pamba வில் ஒரு கட்டத்துக்கு மேலே அப்பாச்சி மேலே சாமியால் முடியலை, தலை சுற்ற ஆரம்பிச்சிச்சுன்னு. அதனால படுத்துட்டோம் அப்பாச்சி மேட்லேயே. அதோட விளைவு காலிலேருந்து மாட்டிட்டு ஃபுல் சரௌண்டிங் சுற்றிட்டு இருக்கோம். ஒன்றும் சாமி பார்க்கல. இன்னும் தான் தற்போதைய நிலவரம்.
சுவாமியே சரணமையப்பா. பார்த்தீங்கன்னா pamba வில் செம்ம கூட்டம் இருக்குது. காலைல மூணு மணிக்கு ஏற ஆரம்பித்தோம், இன்னும் சாமி பார்க்கல. ஒரு ரெண்டு கிலோமீட்டர் கிடையாது, குறைஞ்சது எட்டு மணி நேரம் ஆகுது. ஸோ வர சாமிக்கே கொஞ்சம் கவனமாக வாங்க, குழந்தைங்கள மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணிட்டு வாங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. இன்னும் சாமி பார்த்து எப்படியும் ரெண்டு மணி ஆகிடும். இன்னும் நட சாத்திடுவாங்கன்னு நினைக்கிறேன். முடிஞ்சா பார்க்குறேன். சரியா? சுவாமி சரணம். கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு மணி நேரம் ஆச்சு மூணு கிலோமீட்டர் கடந்து வரத்துக்கு. இன்னும் சபரி சன்னிதானம் போல் எவ்வளோ நேரம் ஆகும்னு தெரியலை. இது இப்போதைய நியூஸ். நாளைக்கு வரப்போகிற என் குரூப் நல்லா புரிஞ்சுக்குங்க. குழந்தை கூட்டு வர்றது வேணான்னு சொன்னால் கேட்க மாட்டீங்க, பார்த்துக்குங்க. நான் இப்போ லைவ் அப்டேட் போடுறேன்.
ஆக கூட்டத்துக்கான காரணம் என்னன்னு தெரியல, இல்லை வழக்கம் போல் உள்ள கூட்டம்தான் சமாளிக்க திணறாங்களா அப்படின்ற ஒரு புரியாத புதிராகவே இன்னும் sabarimalaயில் கூட்டம் தொடர்ந்துக்கிட்டே இருக்குது. இனி வரும் காலங்களில் மகர ஜோதிக்காக வர்ற சுவாமிகள் அதுக்கேற்று பிளான் பண்ணி ஐயப்பனோட தரிசனத்தை நல்ல முறையில் கிடைக்கணும் அப்படின்னு கடவுளை வேண்டிக்கிறேன்.